இந்திய வேதங்களில் இயேசு கிறிஸ்து. இந்திய வேதங்களில் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்தை நிறுவிய ஒரு சிறந்த துறவி என்று இந்தியாவில் பலர் கூறுகிறார்கள். எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவனுடைய மகிமைக்கு குறைவுபடுகிறார்கள். ரோமர் 3:23 என்றும், தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த உலகத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டார் என்றும் பைபிள் சொல்லுகிறது. யார் இந்த இயேசு? பைபிளை தவிர பண்டைய இந்து வேதங்களிலிருந்து அவரை பற்றி அறிந்து கொள்வோம். பண்டைய இந்து வேதங்களை பற்றிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு இந்திய துறவி இந்து வேதத்திலிருந்து இயேசுவை வழங்கினார். அவர் மறைந்த அதிஷா அனுபவானந்த கேசவராய சர்மா மண்டபகா ஆவார். அவர் எழுதிய செய்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா மனிதர்களும் கடவுளின் சட்டத்தை மீறி பாவம் செய்தார்கள். எனவே கடவுளின் கோபத்திலிருந்து தப்பித்து வாழ்வது எப்படி என்று பல்வேறு வழிகளையும் வகுத்து கொள்கிறார்கள். நம் நாட்டில் பிராமணர்கள் யாகம் செய்கிறார்கள். பிராமணர் அல்லாதவர்கள் மிருகங்களை பலி கொடுக்கிறார்கள். வேதங்களை ஆராய்ந்தால் தியாகம் மட்டுமே முக்திக்கான வழி என்று பேசப்படுகிறது. பிரதமணி தர்மணி தியாகங்கள் நமது முதல் கடமைகளில் முதன்மையானவை. தியாகம் உலகின் பிரதானம். அனைத்தையும் அருளுவது தியாகம். தியாகம் என்பது ஒருவரை நன்றாக வாழ வைக்கும் பட்டை, படகு. தியாகத்தால் தான் தேவர்கள் சொர்க்கம் அடைந்தார்கள். தியாகத்தின் வழியே விடுதலை. வேதங்களால் பிரகடனப்படுத்தப்பட்ட மேற்கண்ட கோட்பாடுகள் பாவ நிவர்த்திக்காக செய்ய வேண்டிய அனைத்து தவங்களிலும் யாகங்கள் முதன்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. பகவத்கீதை என்ன சொல்கிறது என்பதையும் பார்ப்போம். ஆரம்பத்தில் தான் மனிதனின் படைப்புடன் கடவுள் யாகத்தையும் நிறுவி, இது உங்கள் இதயத்தின் ஆசைகளை நிறைவேற்றட்டும் என்று அவர்களிடம் கூறினார். பலியின் மூலம் பாவங்கள் நீக்கப்பட்டவர்கள். அட குருவே, இந்த யாகங்களில் ஒன்றை கூட செய்யாதவனுக்கு இவ்வுலகில் இடமில்லை. பிறகு எப்படி அவன் சொர்க்கத்தை பெறுவான்? இதன் மூலம் தியாகத்தின் முக்கியத்துவம் கற்பிக்கப்படுகிறது. மேலும் பலியின் மரப்பட்டையின் மரங்கள் ஒளியற்றவை என்று பார்க்கிறோம். வைபவ காண்டம் 7வது அத்தியாயத்தில் நாம் படிக்கிறோம். தேவர்களே தியாகங்கள் மரப்பட்டைகளை போன்றது. அவர்கள் ஆரோக்கியமற்றவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. இது காப்பாற்றும் யாகம் நிகழ்த்தப்படுவது தியாகத்தின் நிழல். எவருடைய நிழலும் மரணமும் அமிர்தமாக மாறுகிறதோ அவர் தனது நிழலாலும் மரணத்தாலும் ஆவியையும் வலிமையும் தருவார் என்று படிக்கிறோம். மேற்கூறிய கூற்றுகள் செய்யப்படும் யாகங்கள் ரட்சிப்பை அளிக்காது என்பதை தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. ஆனால் அவை ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுக்கும் தியாகத்தின் வகை மற்றும் நிழல். பலியை வழங்குபவர் ஆகவே யாகம் செய்பவன் சொர்க்கத்திற்கு செல்கிறான். கடவுள்தானே தியாகம் என்று படிக்கிறோம். கடவுள் தம்மையே பலியாக செலுத்தி பாவங்களுக்கு பரிகாரம் செய்வார் என்று வாசிக்கிறோம். கடவுள் பாதி மரணமற்றவராகவும் பாதி அழிவற்றவராகவும் ஆனார். மனிதனையும் தெய்வீகத்தையும் தன்னில் இணைத்து கொண்டார் என்பது இதன் பொருள். புருஷ சூக்தத்தில் பிரம்மா கடவுள் பலியிடப்பட்டதாக வாசிக்கிறோம். மேற்கூறிய போதனைகளில் இருந்து வெளிப்படுவது என்னவென்றால், இந்த உலகத்தின் இறையாண்மையான இறைவனால் செய்யப்படும் உண்மையான மற்றும் பெரிய மீட்பின் யாகமாக இருக்கும். அவர் மரணம் மற்றும் அழியாமை இரண்டையும் அணிந்து கடவுள் மனிதனாக அவதாரம் எடுத்தார். அவரே தியாக பிராணியாக இருப்பார். மனித குலத்தை அவர்களின் பாவங்களிலிருந்து மீட்பதற்காக தன்னையே பலியாக செலுத்துங்கள். பலியிடும் பிராணியை பற்றி ரிக்வேதம் கூறுவது இதுதான். அது பழுதற்ற ஆடாக இருக்க வேண்டும். பழுசு புஷ் அதன் தலையை சுற்றி வைக்க வேண்டும். அது ஒரு தியாக பதவிக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அதன் 4 கால்களிலும் இரத்தம் வரும் வரை நகங்களை அடிக்க வேண்டும். ஆட்டை மூடும் துணியை 4 பூசாரிகளுக்கு பங்கிட வேண்டும். அதன் எலும்புகள் எதுவும் உடைக்கப்படக்கூடாது. ஆட்டுக்கு சோமா சாறு குடிக்க கொடுக்க வேண்டும்.
அது கொல்லப்பட்ட பிறகு அது மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அதன் சதையை உண்ண வேண்டும். இப்போது இந்த விவரங்கள் அவதாரமான கடவுள் தலைவரின் தியாக மரணம் இந்த விளக்கத்திற்கு முழுமையாக பதிலளித்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. எனவே கடவுளை மனிதனாக மாற வேண்டும், பின்னர் பாவிகளை காப்பாற்ற பலியாக மாற வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆனால் நம் நாட்டின் அவதாரங்களை பற்றியோ சாத்திரங்களிலோ அப்படி எழுதப்பட்டதை நாம் படித்ததில்லை. பாவிகளை காப்பாற்ற தியாக மரணம் செய்த கடவுள் அவதார மனிதன் இல்லை. ஆனால் ஆசியாவின் மேற்கில் மத்திய தரைக்கடல் கடற்கரையில் உலகின் பெரும் நிலப்பரப்பின் மையத்தில் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உள்ளது. இந்த நாட்டில் ஒரு புனித கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அவதாரம் எடுத்த கடவுள். கடவுள் மனிதனை பற்றிய அனைத்து விவரங்களும் நிறைவேறின. அவர் முற்றிலும் பழுதற்றவராக இருந்தார். அவர் முற்றிலும் புனிதராகவும் வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் மரணமற்றவராகவும் அழியாதவராகவும் இருந்தார். அதாவது அவர் மனிதராகவும் தெய்வீகமாகவும் இருந்தார். ஆரம்பத்திலிருந்தே மனித குலத்தை காப்பாற்றுவதற்காக அவர் தனது தியாக மரணத்தை முன்னறிவித்தார். பின்னர் மரணத்தை வென்றவராக மீண்டும் வாழ்வார். பாவத்தை விரும்பி அவருடைய போதனைகளை வெறுத்து அவரை கொல்ல விரும்பிய பொல்லாதவர்களின் கைகளில் அவர்தானே முன்வந்து சரணடைந்தார். அவர் கொல்லப்பட்ட விதத்தை ஆராய்ந்தால் புருஷ சூக்தத்தில் விவரிக்கப்பட்டுள்ள பிரம்மாவின் பலியை போலவே ரிக்வேதத்தில் யாகம் செய்யும் பிராணியை பற்றி கூறப்பட்ட அனைத்தும் இந்த அவதாரத்தில் பின்வரும் முறையில் தெளிவாக நிறைவேறியது. அவர் பாவமில்லாத கடவுள் மனிதர். 1 பேதுரு 2:22. அவர் தலையில் முள் கிரீடம் பலுசு வைக்கப்பட்டது. மார்க்கு 15:17. அவர் சிலுவையில் அறையப்பட்டார். பலியிடும் நிலை. மார்க்கு 15:24, 25. அவர் கைகளும் கால்களும் சிலுவையில் அறையப்பட்டார். யோவான் 19:18. அவருடைய எலும்புகளில் ஒன்று கூட முறிக்கப்படவில்லை. யோவான் 19:36. அவருக்கு வினிகர் சோமா ஜூஸ் குடிக்க கொடுக்கப்பட்டது. மத்தேயு 27:34. மரணத்தை வென்றவராக மீண்டும் எழுந்தார். மத்தேயு 28:5-6. அவர் இறப்பதற்கு முன் அவர் தம்முடைய மாம்சத்தை புசிக்க வேண்டும் என்றும் உலக மீட்பிற்காக பலியிடப்பட்ட அவருடைய இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்றும் அவருடைய மரணத்தை அடிக்கடி நினைவு கூறும் வேளையில் அடையாளமாக ரொட்டியும் திராட்சரசமும் சாப்பிட வேண்டும் என்றும் அவர் தம் சீடர்களிடம் கூறினார். இந்த நோக்கத்திற்காக அவர் ஒரு புனிதத்தை நிறுவினார். இந்த சடங்கு இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மத்தேயு 26:26 முதல் 29.
பாலஸ்தீனத்தில் நடந்த அவதாரத்தில் பாவிகளின் ரட்சிப்புக்கான பரிகார பலி நிறைவேற்றப்பட்டதால் பாவிகள் தங்கள் ரட்சிப்புக்காக பிடிக்க வேண்டிய கடவுளின் உண்மையான அவதாரம் இது என்பது தெளிவாகிறது. இந்த அவதாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு என்ற பெயரின் பொருள் பாவங்களிலிருந்து தம் மக்களை காப்பாற்றுபவர். மத்தேயு 1:21. வேறு எவரிடத்திலும் ரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழ் மனிதர்களுக்குள்ளே கொடுக்கப்பட்ட வேறு பெயர் இயேசு கிறிஸ்துவை தவிர இல்லை. அதனால் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அப்போஸ்தலர் 4:12. ஸ்பீக்கிங் ட்ரீ இணையதளத்தில் யாத்ரீகர்கள் முன்னேற்றம் என்று பெயரிடப்பட்ட ஒரு எழுத்தாளர் பின்வரும் பொருட்களை பதிவிட்டுள்ளார். இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இறுதி யாகம் செய்தபோது தீயவனை வென்றார். கல்வாரி மரத்தில் சிலுவையில் அறையப்பட்டு நமது அக்கிரமங்களை துடைத்தழிந்து சாத்தானின் தீயவனுடைய கடியை சக்தியற்றதாக்கினார். கடவுள் கன்னி பெண்ணுக்கு மனிதனாக பிறந்து குறையற்ற வாழ்க்கையை பேணி இந்த யாகத்தை நடத்துவார் என்ற தீர்க்க தரிசனம் சாமவேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லிவியா கோப் தாரம், அதாவது ஒரு கால்நடையில் கன்னிக்கு அவதாரம் பிறக்கும் கொட்டகை. உலகத்தை ஆள்பவர் என்று பொருள். பலருடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதற்காக அவரது உடலை நசுக்க அனுமதித்து அது பலியாக அளித்தார். மீண்டும் தண்டிய மகா பிரமாணத்தில் சாமவேதத்தின் இரண்டாம் பகுதி யக்னோவ ஆபதே என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது யாகத்தால் மட்டுமே காப்பாற்ற முடியும். வேதங்களில் பிரதமணி தர்மணி என்று பொருள்படும். தியாகங்கள் நமது முதல் கடமைகளில் முதன்மையானவை என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ஆரியர்கள் அகேம் யக் ஜோஸ்மி என்று பொருள்படும். புனிதர்களின் படைப்பாளியான கடவுள் தன்னை பலியாக கொடுத்தாலன்றி ரட்சிப்பு இல்லை. தாண்டிய மகாபிரமாணத்தில் மற்றொரு ஸ்லோகம் உள்ளது. சர்வ பாப பரிஹோர ரத்த புரோஷன மவசகம் தத் ரக்தம் பரம தித்மேன புண்ணியதான பலியஞ்சம். செயல்கள், பாவ எண்ணங்கள், பாவ நடத்தை மற்றும் ரட்சிக்கப்பட ரத்தம் சிந்துதல் அவசியம். வசனம் 31 என்பதன் பொருள் நித்தியமான, பரிசுத்தமான, இரக்கமுள்ள மற்றும் ரட்சிப்பை கொடுப்பவரான கடவுளின் வெளிப்பாடு நம் இதயத்தில் வாசிப்பவர் வெளியிடுகிறார். புராணங்கள் இந்த இரட்சகர் மற்றும் கடவுள் அவதாரத்தை பற்றி பேசுகையில் அவரை பாவமற்ற அல்லது குற்றமற்ற மற்றும் புனிதமான நபர், வெள்ளை ஆடை அணிந்த புனிதமான நபரின் இறையாண்மை கொண்ட அரசர், கடவுளின் மகன், கன்னி பெண்ணிடம் பிறந்தவர் மற்றும் சத்திய பாதையை நிலைநிறுத்துபவர் என்று கூறுகிறது. நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு நாங்கள் மகிமை நாங்கள் செலுத்துகிறோம். ஆண்டவரே, குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றின தேவனப்பா, ஆண்டவரே, தேவனை குறித்த ரகசியங்கள் இந்த உலகத்திலே ஆண்டவரே நீர் உண்டு பண்ணி இருக்கிறதான அப்பா உலகத்தின் மூலமாகவே ஆண்டவரே அப்பா நீ வெளிப்படுத்தி இருக்கீங்க. நன்றி அப்பா. தேவனை அறிகிற அறிவை தேவன் கொடுத்து கொண்டு இருக்கீங்க. அதற்காக நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அன்பு தகப்பனே அப்பா, இந்து வேதங்களில ஆண்டவரே, இந்திய வேதங்களில் இயேசு என்கிற தலைப்பிலே ஆண்டவரே காரியங்களை வெளிப்படுத்தி கொடுத்த ஆண்டவர் அன்பிற்காக நன்றி. இந்து மதத்தின் காரியங்களில் ஆண்டவரே ஆராய்ந்து கற்றறிந்த அப்பா தலைவர்கள் மூலம் தேவன் ஆண்டவரே ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்கிறீர். ஆண்டவரே, கிறிஸ்தவ வேதத்தில் மாத்திரம் இயேசு ஆண்டவரே அப்பா இல்லாமல் ஆண்டவரே ராஜாவே, இந்திய வேதங்களிலும் இந்திய ரிஷிகள் மூலமாக அவர்கள் கூறியதான சொற்றொடர்கள், கவிதைகள், பாடல்கள் மூலமாக இயேசுவை குறித்து நீர் வெளிப்படுத்தி தந்த அன்புக்காக நன்றி. பக்தியுள்ளவனை தனக்காக தெரிந்து கொள்கிற தேவன் இந்த கடைசி நாட்களில ஆண்டவரே நீ இந்த ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறீர். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசுவை அறிவதை நித்திய ஜீவன் என்ற வார்த்தையின்படி உம்மை குறித்து அறிகிற அறிவை தேவன் கட்டளையிடுகிற தயவுக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உமக்கே நாங்கள் மகிமை நாங்கள் கொடுக்கிறோம், உமக்கே நாங்கள் கனத்தை நாங்கள் கொடுக்கிறோம், உமக்கே நாங்கள் துதியை நாங்கள் கொடுக்கிறோம் ராஜாவே. உமக்கே நன்றி, உமக்கே நன்றி, உமக்கே நன்றி, உமக்கே நன்றி. கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே ராஜா. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகிறது என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, எங்கள் கைகள் இருக்கக்கூடிய வேத கிறிஸ்தவ வேதத்தை மாத்திரம் அல்ல, புறஜாதிகள் கைகளில் இருக்கக்கூடியதான ஆண்டவரே அநேக ஆண்டவரே ரிஷிகள் எழுதியிருக்கிறதான ஆண்டவரே புத்தகங்கள், இந்து மதத்தில் இருக்கக்கூடியதான 4 வேதங்கள், அந்த வேதங்களில் சொல்லப்பட்ட தெய்வம் யார் என்று ஆராய்கிற மனநிலைமையை ஜனங்களுக்குள்ளாக நீர் கொடுக்கும்படிக்கு, கர்த்தரை அறிகிற அறிவை ஜனங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு, அவை யாவும் ஆண்டவரை உண்டாக்கின மெய் தேவனையே குறிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவர், யார் மதம், யாருடைய தெய்வம் பெரியது, பெரிய பெரியவர், யார் மதம் பெரியது என்று சொல்லி நாங்கள் பார்க்காதபடி ஆண்டவர் மெய் வழியை நாங்கள் கண்டுபிடித்து கொள்ள உதவி செய்யுங்க. மரணத்திற்கு பின்பாக இருக்கக்கூடிய பரலோக வாழ்வுக்கு ஜனங்கள் தங்களை ஆயத்தப்படுத்த தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் ஊடாக மனிதன் போகிறான் அப்பா. அந்த பிரச்சனைகளுக்கான வழியை, பிரச்சனைகளுக்கான தீர்வை ஆண்டவரை யார் தருவார் என்று சொல்லி உலக ஆண்டவர் ஜனங்கள் கண்டு கொள்ள உதவி செய்யுங்க. யார் மூலமாக ரட்சிப்பு, ரட்சிக்கப்படுவதற்கு இந்த வானத்தில பூமியில இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறே ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று பார்க்கிறோம் ஐயா. ஜனங்கள் தெய்வங்களை வழிபடுகிறார்கள், நல்லதுதான். ஆனால் தங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற பிரச்சனைகள் மாறுவதற்கு எது தீர்வை தருகிறது என்று சொல்லி அறியக்கூடிய கண்களை தாங்கப்பா. அந்த ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைகளை ஜனங்கள் நம்பட்டும். மெய் தேவனாம் இயேசுவை அறிந்து கொள்ள, அந்த தேவகுமாரனை இயேசுவை அறிந்து கொள்ள, உம்மிடத்தில் வந்து ரட்சிப்பை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, பரலோக பாக்கியத்தை, மெய் சமாதானம், மெய் சந்தோஷத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. காதுகளை அடைத்து கொண்டவர்களாய், கண்களை மூடிக்கொண்டவர்களாய், இருதயத்தை அடைத்து கொண்டவர்களாய் இராதபடி திறந்த இருதயத்தோடு கூட தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ஜனங்களை மாற்றும் ஐயா. இன்னும் நாட்களுக்கு சமீபமாக இருக்கிறதப்பா. இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இந்த உலகத்தின் முடிவுக்கு இருக்கிறது. கொடுக்கப்பட்ட இந்த இறுதி நாட்களில மெய் தேவனை கண்டு கொண்டு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்தை அடைய தேவனை அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி செய்கிற அன்பிற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உமைக்கே மகிமை, உமைக்கே கனத்தை, உமைக்கே துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. ஆண்டவர், இதை கேட்கிறதான ஜனங்கள் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளவும், சத்தியத்தை அறிந்தவர்கள் விடுதலையாகவும் தேவன் அனுக்கிரகம் பண்ணும். தேவனை கண்டுகொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீ செய்கிற அன்பிற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.